நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் இருவர் வாழ்க்கையை காட்டும் இருதய ரேகை. அதான் இன்னைக்கு தலைப்பு. இருவர் வாழ்க்கையை காட்டக்கூடிய இருதய ரேகை, இதுதான் தலைப்பு. இப்ப கணவன் மனைவி ஏமாற்றம் பிரிவு இருதயம் இரக்கம். இப்ப நம்ம கையை பொறுத்தவரையிலும் முதல்ல இந்த விரலுக்கு கீழே இருக்கிறது முதல்ல எடுத்தோன்னா இருதய ரேகை தான் நம்ம பார்க்குறோம். இந்த இருதய ரேகை என்பது இரண்டு பேருடைய மனநிலையை, இரண்டு பேர் எப்படி வாழ போகிறார்கள் என்பதை காண்பிக்கக்கூடியது. ஒவ்வொரு ரேகையும் நிறைய குணாதிசயங்களை கொண்டிருக்கு. ஆனா இருதய ரேகை என்பது ஒரு தனிப்பட்ட மனிதன், அதாவது ஒரு ஆணா இருந்தார்னா அவரினுடைய இருதயம் எப்படி இருக்கிறது, இதயம் எப்படி இருக்கிறது, இரக்கம் எப்படி இருக்கிறது, காதல் எப்படி இருக்கிறது, அன்பு எப்படி இருக்கிறது, அவருடைய மனைவி, அவருக்கு வரக்கூடிய மனைவி எவ்வளவு நாள் இருப்பார், அவரோடு எவ்வளவு நாள் வருவார் அப்படிங்கிறது வரைக்கும் அவருடைய உடல்நலம் எவ்வாறு இருக்கும், மனைவியா இருந்தால் கணவனுடைய உடல்நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை காண்பிக்கக்கூடியது இந்த இருதய ரேகை. இந்த இருதய ரேகை ஒரு ஆணாக இருந்தால் மனைவியினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அதாவது வியாதி இல்லாமல் இருப்பாரா, உடல் நலத்தோடு இருப்பாரா என்பதை மிக தெளிவாக விளக்கக்கூடியது இந்த இருதய ரேகை. இப்ப இந்த இருதய ரேகை வந்து ஒரு ஆண்னு வச்சுக்குவோம். ஒரு ஆணுக்கு இந்த இருதய ரேகை இப்படி நேராக போய் இந்த எட்ஜு வரைக்கும், இது கடல்னு சொல்லுவோம், இந்த வியாழ கடல் வரைக்கும் போயிட்டு நேராக முடிஞ்சிருச்சுன்னா அடக்குமுறையை கையாளுவார். வீட்டில் இருந்தால் கூட கால் மேலே கால் போட்டு தண்ணி எடுத்துட்டு வான்னு தண்ணி போய் எடுத்து ஒரு குடிக்க மாட்டார், தண்ணி எடுத்துட்டு வாம்பாரு. எல்லாமே டேபிளுக்கு அவருக்கு வரணும். அவருடைய எல்லாம் எல்லாமே வச்சது வச்சது மாதிரி இருக்கணும். இது யார் எடுத்தது என்ன இதுன்னு கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பொருள் வச்சாருன்னா அது அப்படியே இருக்கணும், கலையாமல் இருக்கணும். வேலைக்கு போகிற இடத்துலையும் இவர் தலைமை பொறுப்பில் இருப்பார். கீழே வேலை செய்கிறவங்கள கசக்கி புளியக்கூடிய ஒரு ஒரு மனோநிலை ஏற்படும், அந்த ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அதற்கு அடக்குமுறை, அவருக்கு கீழே இருக்கவங்கள அடக்கி ஆளக்கூடிய ஒரு திறமை ஏற்படும். இப்படி நேராக கடலுக்கு வந்துருச்சுன்னா, இப்போ இந்த குருமேட்டுக்கு இந்த ரேகை போயிடுச்சுன்னு வச்சுங்க, குருமேட்டுக்கு போகுது கரெக்டாக ஒரு ரேகை வந்து இதய ரேகை குருமேட்டுக்கு போகுது. அவருக்கு வரக்கூடிய மனைவி அவரை விட உயர்ந்தவராக, படித்தவராக, பண்புள்ளவராக, நல்ல ஒரு இதயம் படைத்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். அந்த மாதிரி குருமேட்டுக்கு போச்சுன்னா சரிங்களா. அந்த குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் இந்த ரேகை முடியுதுன்னு வச்சுங்க. இந்த இருதய ரேகை குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் ஒரு சில பேருக்கு முடியும். ஒரு சில பேருக்கு இந்த எட்ஜு வரைக்கும் போவோம், ஒரு சில பேருக்கு குருமேட்டில் முடியும், ஒரு சில பேருக்கு குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில முடியும், ஒரு சில பேருக்கு சனிமேட்டிலேயே முடியும், ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகையே இருக்காது, ஒரு சில பேருக்கு ரெண்டு இருதய ரேகை இருக்கும். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
இப்போ எட்ஜ் வரைக்கும் வந்தால் என்ன பலன் பார்த்துட்டோம், குருமேட்டுக்கு வந்தால் என்ன பலன் பார்த்துட்டோம். குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில போய் இந்த இருதய ரேகை முடிந்தால் மிகவும் ஒரு நல்ல ஒரு பலன். இப்ப இந்த குருமேட்டுக்கே போய் முடிஞ்சா தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள நபரை திருமணம் செய்து கொள்வார். ஆனா குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் முடிந்தா தன்னுடைய அந்தஸ்துக்கு கீழ் உள்ள நபரை நல்ல நபரா இருக்கிறாரான்னு பார்த்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சனி மேட்டிலேயே போய் முடியுது சார், இந்த இருதய ரேகை சனி மேட்டிலேயே போய் முடியுது அப்படின்னா சுய நலத்தை கருத்தில் கொண்டு நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், வாழ்வில் உயர வேண்டும், வேலையில ரொம்ப மும்முரமா இருப்பாங்க. தன்னுடைய சுயநலம், அதாவது கணவன் மனைவி உறவு கரும்பாக இருக்கும், சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்ந்து வாழ்வில் உயரக்கூடிய நபராக இருப்பார்கள். சுயநலம் அதிகமாக இருக்கும் சார் இந்த இருதய ரேகை போய் சனி மேட்டில் முடிஞ்சதுன்னா. இப்போ இருதய ரேகையை வச்சு இந்த இருதய ரேகை நல்லா இருக்குன்னு வச்சுங்க, வெட்டு துண்டு இல்லாம நல்லா அழகா வந்துருச்சுன்னா இந்த இருதய ரேகை இப்படி அழகா இருக்குன்னு வச்சுங்க, நல்லா ஒரு நல்ல இதயம் படைத்தவர் அப்படின்னு சொல்லலாம். இதுலயே இன்னொரு இருதய ரேகையும் பக்கத்திலேயே வரும் சார். இந்த மாதிரி இருதய ரேகை ரெண்டு இருதய ரேகை வந்ததுன்னா பாசம், அன்பு, காதல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப இருதய ரேகையில இவருடைய நிலை என்னன்னா, இதுல வெட்டு துண்டு தீவு ஏதாவது இருந்ததுன்னா அந்த வயதில் இவருக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு வரும். யாருடைய கையில இருந்தாலும் அந்த இருதய ரேகையில வெட்டு துண்டு தீவு ஏதாவது இருந்ததுன்னா, வெட்டுன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி விடுபட்டு இருக்கிறது, இது மாதிரி தீவு இருக்கிறது, வெட்டு, இது மாதிரி துண்டு தீவு, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த வயதில் இவருக்கு ரெண்டு கையிலையும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா அந்த வயதில் கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அந்த வியாதி, அந்த ஹார்ட் ஹார்ட் சம்பந்தப்பட்ட வியாதி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு எச்சரிக்கை இருந்தோம்னா அதை வந்து காப்பாற்றிக்கலாம். இப்ப அவருடைய வாழ்க்கை துணைக்கு எப்படி சார் இதுல பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா நல்லா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்ப வாழ்க்கை துணைக்கு ரெண்டு மூணு விஷயமா உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த தாரரேகை, இந்த புதன் வீட்டுக்கு சைடில் இருக்கிறது தாரரேகை சார். இதுல ஒரு கோடு வருது, இதுல ரெண்டு மூணு கோடு கூட இருக்கும். இந்த கோ இந்த தாரரேகை வந்து இப்படி வளைஞ்சு இப்படி இருதய ரேகை டச் பண்ணிச்சு, இருதய ரேகை வெட்டிருச்சு. வெட்டிருச்சுன்னா அப்ப என்ன இதுக்கு அர்த்தம் சொன்னா, தாரரேகை வளைந்து இருதய ரேகையை வெட்டினால் உங்களுக்கு வரக்கூடிய தாரம், அதாவது ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், உங்களுக்கு முன்னமே இறந்து விடுவார், உங்களை விட்டு பிரிந்து விடுவார். நீங்க அதிக நாள் உயிர் வாழ்வீர்கள். கணவனோ மனைவியை விட நீங்கள் அதிக நாள் உயிர் வாழக்கூடிய ஒரு மனோநிலை, ஒரு நிலைமை உருவாகும். உங்களுக்கு முன்னாடியே அந்த வாழ்க்கை துணை மரணம் அடைந்துவிடும்.
குறிப்பா வியாதி, இருதய நோய் வந்து மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி இருந்தா தான், ரெண்டு கையிலும் இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னாடி இப்போ நீங்க நூறு வயசு வரைக்கும் இருக்கீங்கன்னா தொண்ணூறு வயசுலயே அந்த வாழ்க்கை துணை இறந்து போயிடும். தொண்ணூறு வயசுலயே அந்த வாழ்க்கை துணை இறந்துருச்சுன்னா நூறு வயது வயசு வரைக்கும் இன்னொரு பத்து வருஷம் நீங்க இருப்பீங்க. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இது பொதுவான பலன் தான். இந்த தார ரேகை வளைந்து இருதய ரேகை டச் பண்ணணும். இல்லைன்னா வந்து வெட்டி வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை விட்டு சீக்கிரமா பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ரேகை, இந்த இது விதி ரேகை இல்லையா, இது வாழ்க்கை ரேகை, விதி ரேகை. இப்போ அந்த இறுதி ரேகை இங்க இருந்து வருது சார். வந்து நல்லா தெரியும், இறுதி ரேகையிலேருந்து ஒரு கிளை போய் இப்படி வெட்டும் சார். இந்த விதி ரேகையை ஒரு கிளை போய் வெட்டினால் அந்த வயதில் இதே மாதிரி ரெண்டு கையிலையும் இறுதி ரேகை இப்படி வளைஞ்சு வந்து வெட்டினா, ஒரு சில பேருக்கு இப்படி ரேகை இருக்கும் சார், இப்படி வர்றது தெரியும், அந்த ரேகையிலேயே வந்து வளைஞ்சணும் சரிங்களா. இப்படி வந்து இப்படி கிராசிங்க வந்ததுன்னா தப்பு கிடையாது. இப்படி இறுதி ரேகையிலேயே இருந்து வந்து வெட்டணும். இந்த மாதிரி வெட்டினா உங்களுடைய வாழ்க்கை துணை பிரிவதற்கு வாய்ப்புண்டு அல்லது மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இதுல ஏதாவது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நடந்தே தீரும். ரெண்டு கையிலையும் இருந்ததுன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த இருதய ரேகையிலிருந்து நல்லா கிள ரேகை வந்து விதி ரேகையை இரண்டு கையிலையும், அதாவது ரைட்டு லெப்ட் இரண்டிலையும் வெட்டினால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை விட்டு பிரிந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு ஃபர்ஸ்ட். அப்படி பிரியலைன்னா மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் சொல்ல போனா இருதய நோய் வந்து மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்புண்டு. இந்த மாதிரி இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம்னா, இந்த மாதிரி இருந்ததுன்னா எச்சரிக்கையா இருந்ததுன்னா அதுல இருந்து நீங்க காப்பாத்திடலாம் அப்படிங்கிறத தான் நான் சொல்றேன். இந்த ரேகை வந்து இருதய ரேகை வந்து டச் பண்ணி வெட்டுச்சுன்னா உங்களுக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்கன்னா போதும், நல்லா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை முன்னமே தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஏமாற்றம், கணவன் மனைவி, இருதய ரேகை வந்து பார்த்தோம்னா கணவனுக்கும் மனைவிக்கும் உடல்நலம் நல்லா இருக்கு. இந்த ரேகையில வந்து எதுவுமே இதுலேயும் வரல, இதுலேயும் வெட்டலை சார். அப்போ இருந்ததுன்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ நல்லா இருக்காங்க, உங்களுடைய ரேகைப்படி அவர்கள் நன்றாக இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா பிரச்சனை இல்லை. உங்களுடைய கைரேகைப்படி அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க கையில் இருந்ததுன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். இருதய ரேகையை வந்து இப்படி கீழே அதிகமாக இறங்குச்சுன்னு வச்சுங்க, ரெண்டு ரேகை இருந்ததுன்னா அதிகமான பாசம். இந்த இருதய ரேகையில கீழ் சிலும்பல்கள் இருந்ததுன்னா ஏமாற்றப்படுவீர்கள். எதிர்பாலினத்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். பணத்தில் ஏமாறலாம், காதலில் ஏமாறலாம். இந்த மாதிரி எதிர்பாலினங்களினால் உங்களுக்கு ஏமாற்றம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம கையை பார்க்கணும். இருவருடைய வாழ்க்கை நிலையும் இந்த இருதய ரேகை நல்லா வெட்டு துண்டு இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுடைய கணவன் உங்களுடைய மனைவி யாராக இருந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்கும், ஜம்முன்னு சந்தோஷமா காதலோடு அன்போடு பாசத்தோடு இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.